ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறீங்க. இந்த திருப்பங்களானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரப்போகிறதா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதனால நிறைய பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு யதார்த்தமாக பேசிய சில வார்த்தைகளால குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அதாவது உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் இடையே பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். தொழில் ரீதியாகவும் பெரிய முன்னேற்றமானது நீங்க எதிர்பார்த்த லாபமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருந்திருக்குங்க. மேலும் உங்களுடைய மனைவி உடனான உறவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான பார்த்தீங்கன்னா கசப்பான அனுபவங்களை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மன ரீதியாக பல்வேறு விதமான குழப்பங்களானது இருந்து கொண்டே இருந்தது. நீங்க விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட சில விஷயங்களானது உங்களுக்கு எதுவுமே சாதகமாக நடக்காமலும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் கடந்த வாரமானது மகர ராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய உங்களுக்கும் இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் கடந்த வாரம் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற வாரத்திலாவது நல்ல மாற்றங்கள் ஏற்படணும். சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கணும். நான் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் எனக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையானது அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சனினால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பாதிப்புகளும் தொல்லைகளும் விலக ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10/2/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது பிப்ரவரி மாத இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மகர ராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். வரப்போகின்ற 12ஆம் தேதி கும்பத்திற்கு இடமாறப் போகிறார். செவ்வாய் வக்கரகதியில மிதுன ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். புதன் மகர ராசியில அமர்ந்து பயணம் செய்ய போகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு செல்ல போகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயங்க. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீன ராசியிலேயும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க போகிறார். மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது.
எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறீங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுடைய ராசிக்கு 1 மற்றும் 2ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக எடுத்த காரியங்கள்ல எந்தவித சிரமமும் இல்லாமல் அந்த விஷயங்களை தாராளமாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இப்போது சாதகமான முறையில பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு நீங்க நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பதில் எந்தவித தடங்களும் இல்லாமல் அந்த விஷயங்களை நீங்க தாராளமாக செய்து முடிப்பீர்கள். மேலும் வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுடைய செயல்பாடுகளானது இருக்க ஆரம்பிக்குங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு படி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களால உறவினர்களும் நண்பர்களும் பாராட்டுவார்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனதளவில் மகிழ்ச்சியான சூழல்ல மகர ராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால புதிய முதலீடுகள் செய்துட்டு வரலாங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இப்போது மகர ராசி நேயர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. செவ்வாய் 6ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கமிஷன் வியாபாரத்துல சிக்கலை எதிர்நோக்கலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. யாராவது இது போன்ற தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பண இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம் என்பதையும் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் யாராவது ஐடி ஊழியர்களாக இருந்தீங்கன்னா இப்போது வேலையை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதாவது நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை பிடிக்கல, நான் வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வேறு வேலைகள் பார்த்துட்டு அங்கே உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த வேலையை விடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. அதற்கு முன்னதாகவே இந்த வேலையை விட்டுட்டீங்கன்னா பிறகு வேலை வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் உருவாகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஐடியில் வேலை செய்யக்கூடிய மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு கொடுத்த ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக நிதானத்தோடு செய்துடுவாங்க. ஏனென்றால் சில சிக்கல்கள் ஏற்படுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையை இழக்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் கூட வரலாம் என்பதையும் மனதில் வைத்து கொண்டு பார்த்து நடந்துக்கோங்க. வியாபாரமானது மந்தமான நிலையில தான் நடக்க கொடுங்க. பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரமானது அதீத லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலெல்லாம் இருக்க போவது கிடையாது. ஆவரேஜாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. புதன் 1 மற்றும் 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழில் துறையில மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா பல புதிய விஷயங்களை நீங்க செயல்படுத்திட்டு வருவீர்கள். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பானது பூரணமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக சில விஷயங்களை நீங்க எளிமையாக செய்து முடிப்பீர்கள். அரசாங்க ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
எனவே மகர ராசி நேயர்கள் யாராவது கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நல்ல பெயரானது கிடைக்க கொடுங்க. குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவார்கள். எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டிய காலகட்டமாகத்தான் இப்போது மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எனவே எது செய்வதாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருப்பதன் மூலமாகவும் பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளால வீட்டில் மகிழ்ச்சியானது பொங்கக்கூடிய வகையில பல நல்ல விஷயங்களுமே வீடுகளில் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சகோதரருக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். இல்லற வாழ்க்கையில புதிய உற்சாகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பார்த்தீங்கன்னா பத்திரமாக வைத்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. அஜாக்கிரதையாக நீங்க பணத்தை பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாதுங்க. இதன் மூலமாக பண இழப்பை நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருப்பதன் காரணத்தால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை பார்த்தீங்கன்னா கெடுத்து கொள்ள வேண்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ருசிக்கு சாப்பிடாதீங்க, பசிக்கு சாப்பிடுங்க, அது இன்னுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ருசிக்கு ஆசைப்பட்டு ரொம்பவே காரமான உணவுகள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பட்சத்தில் உடல் ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்களை நீங்கள் சந்திக்கலாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வயிறு சம்பந்தமான சில பிரச்சனைகளை சந்திக்கலாம் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித மருத்துவ ரீதியான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்களில் அதிகமாக கவனத்தை செலுத்திட்டு வாங்க. ராகு 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எதிரிகளை நீங்க முறியடிப்பீர்கள். எதிரிகள் என்ன திட்டம் தீட்டினாலும் சரிங்க, அதை எப்படி முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தந்திரத்தோடு நீங்க செயல்படுவீர்கள். கேது 9ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தந்தையார் மூலமாக பண வரவானது உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் 13ஆம் தேதி சந்திராஷ்டமம் என்பதால இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களை ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாமல் புதிய முயற்சிகளில் இந்த நாட்களில் ஈடுபட வேண்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் வாய் வார்த்தையில் ஈடுபட வேண்டாங்க. பிறகு அதுவே பார்த்தீங்கன்னா வாய் வார்த்தையில் இருந்து அடுத்த பிரச்சனையாக மாறி அதுவே பார்த்தீங்கன்னா இருவருக்கும் இடையே மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி விற்றும் என்பதால் இந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களானது முழுமையாக சாதகமான பலன்கள் கொடுக்கல அப்படின்னாலுமே சின்ன சின்ன இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்து வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றத்தை உணரலாங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த ஏழரை சனியின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடு பலன்கள், வரக்கூடிய கெட்ட விஷயங்கள், நடக்கக்கூடிய கெட்ட பலன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காமல் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களாகிய உங்களுடைய வீடுகள்லையும் சரிங்க, இல்லைனா வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்றும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.